ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போர் அடிக்கிற நேரத்தில் கருக்கு முறுக்குன்னு சாப்பிட எதுவும் இல்லைன்னு கவலையாக இருக்கா? கவலையை விடுங்கப்பா, கொஞ்சம் அரிசி மாவு இருந்தால் போதும், மோதிர முறுக்கு செஞ்சிடலாம் வாங்க. ஒரு சின்ன பவுல் அளவில் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட முப்பது முறுக்கு வரும். ஒரு குட்டி பவுல் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவு கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. ஒரு பத்து மிளகு தட்டி அதில் போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி சேர்த்து கலந்ததுக்கப்புறம் கையில் வந்து இதை பிசைந்துக்கலாம். முறுக்கு மாவு பக்குவத்துக்கு இதை பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக மேலோட ஆயில் போட்டுக்கணும். இதில் உளுந்து எதுவும் நம்ம சேர்க்கலை, அதனால கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இது போல் ஒட்டாத அளவுக்கு நீங்கள் மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முறுக்கு செய்கிறதுக்கு முறுக்கச்செல்லாம் எடுத்து நம்ம கஷ்டப்பட வேணாம். கையிலேயே அழகாக நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு இந்த ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துடலாம். மோதிர முறுக்கு ரெடி ஆகிடும். இதே போல் ஒவ்வொன்றா நீங்கள் செய்து மொத்தமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்குல்ல? இதே போல் நீங்களும் செஞ்சுக்கங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாயந்தர நேரத்தில் நம்ம டீ போடுவோம்ல, அப்போ ஒரு பக்கம் டீ போட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் இந்த முறுக்கை சீக்கிரமாக செஞ்சிடலாம். பச்சரிசி வந்து உடனே நீங்கள் வந்து ஊற வச்சு அரைச்செல்லாம் இதை செய்ய முடியாது. நல்ல வெயிலில் காஞ்ச அரிசியில் தான் இந்த முறுக்கு வரும். இப்போ சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிட்டே இருக்க பாருங்கள். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு எல்லா ரிங் முறுக்கையும் அதில் எடுத்து போட்டுடலாம். அடிக்கடி நம்ம பப்ஸு அது இதுன்னு கடையில் வாங்குவோம். அது போலெல்லாம் வாங்காமல் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ரொம்ப ரொம்ப சிறப்பாக சிம்பிளாக நம்ம Snacks பண்ணிடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கு நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு எந்த கலர் வேணும்? இது போல் கொஞ்சம் ப்ரௌனாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஒயிட்டாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சீக்கிரமாக வெந்துடும். எந்த கலரில் வேணாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றது போல் கொஞ்சம் முன்ன பின்ன நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்டியான கரமுருன்னு சூப்பரான ரிங் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நான் மோதிர முறுக்குன்னு சொன்னல, சூப்பராக இருக்குல்லப்பா. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.